அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சூப்பர்பான ஸ்நாக்ஸ் racip தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு பத்து நிமிஷமே போதும். வாங்க சரி பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. நான் ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு, எண்ணெய், பால் கொஞ்சமாக, மஞ்சத்தூள் கலருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இதோட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு மேலே தடவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க ஒரு முறை. இந்த மாவை இப்போ சின்ன சின்ன பாலாக பிடிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே பிடிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சின்ன பாலாக கூட பிடிச்சிக்கோங்க. ஓகே, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இதுக்குள்ளார ஸ்டஃப் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் முந்திரி திராட்சை, தேங்காய் துருவல், சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கொப்பரை தேங்காவை தான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காவை உடச்சி உடனே சேர்க்குறதா இருந்தால் அடுப்பில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவை தேய்ச்சிடலாம். கொஞ்சமாக மாவு தொட்டு நம்ம எப்பயும் போல் மாவு சப்பாத்தி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் சப்பாத்தியாக தேய்ச்சிக்கோங்க.
இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்த்திக்கிறேன். இந்த ஓரங்களெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அழுத்துங்க, அப்போ தான் ஒட்டும். அப்புறம் ஒரு கத்தி எடுத்துகிட்டு கேப் விட்டு கொஞ்சம் கீறி விடுங்க.
எண்பது வருடங்களாக ஆழ்ந்த அக்கறை கொண்டது சைபால்.
இது வந்து சேஃபுக்காக பண்ணுறேன்.
கடலை எண்ணெயின் நம்பர் ஒன் மிஸ்டர் கோல்ட் hundred percent கடலை எண்ணெய். தங்க மகிழ்ச்சி.
இதை அப்படியே ரொட்டேட் பண்ணணும்.
உறவுகளின் உறவு முறை உங்களுக்கு ஏற்றவரை மூலம் வைத்தால் ஒன் இயர் மேக்ஸிமம்.
தண்ணி கொஞ்சமாக மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து அப்படியே மூடி விடுங்க. இதை அப்படியே ஒரு பக்கத்தில் இருக்கிறது தண்ணி கொஞ்சமாக மூலையில் தடவிட்டு அழுத்தி விடுங்க லேசாக.
கடலை எண்ணெயின் நம்பர் ஒன்
அப்படியே ரவுண்ட் மாதிரி பண்ணிவிட்டு இந்த பக்கம் எட்ஜில் இன்னும் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா மூடிடும். அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
எண்பது வருடங்களாக உங்கள் நலனில் ஆழ்ந்த அக்கறை கொண்டது.
இப்போ நம்ம எண்ணெயில் பொரிக்க வேண்டியது தான். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சமாக மாவு போட்டு பார்க்குறேன், நல்லா பொரிஞ்சு மேலே வருது. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இதோட சேர்த்திக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பு. இல்லைன்னா மேலே இருக்கிறது வந்து சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளாரெல்லாம் பச்சையாகவே இருக்கும். இது கரெக்டாக இருக்குது மீடியம் ஃப்ளேமில் வச்சது. இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஸ்நாக்ஸ். இது செய்கிறதுக்கு பத்து நிமிஷமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக டேஸ்டியாக நம்மளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி கிடச்சிருச்சு. பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். சாஃப்டாகவும் இருக்கும் நம்ம பால் சேர்த்து செய்கிறதால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.